உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
எப்படியோ மாப்பிள்ள, பல வருஷத்துக்கு பிறகு உன்னை நேர்லயும் பார்த்துட்டேன், வேண்டுதலையும் முடிச்சாச்சு. ஆமால, ஆனா நான் சுத்தமா நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா? என் பொண்டாட்டி கிட்ட தான் அடிக்கடி சொல்லுவேன் பார்த்துக்க, சீக்கிரம் போய் என் நண்பனை ஒரு நாள் பார்க்கணும்னு. அவளும் சொல்லிட்டே தான் கிடந்தா, சரி சீக்கிரம் போவோம் போவோம்னு. அதுக்கு தோதா ஒரு நாளும் அமைய மாட்டேன்ருச்சு. என் மவன் இருக்காம்லா, என் பிஸ்னஸை பார்த்துக்கிடவே மாட்டேன்ட்டான். அவனுக்கு இப்படி பார்க்கறத விட சொந்தமாக தொழில் செய்யணும், அவன் ஒரு ஆஃபீஸை கட்டி நடத்தணுங்கிறது தான் ஆசை. சரி நம்ம ஆஃபீஸ்லேயே இரு, நான் உனக்கு சம்பளம் தரேன், அதை சேர்த்து வச்சு கூட நீ ஒரு நாள் இதாவான்னு சொன்னா அதுவும் மாட்டேன்ட்டான். வேற இடத்துல தான் வெளியே ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போயிட்டு இருந்தான். பிறகு லோன் எடுத்து ஆஃபீஸ் ஒன்று ஆரம்பிச்சு அதை தான் பார்த்துக்கிடுவேன்னா. நானும் சரி ஒத்தைக்கு ஒரு பையனை வச்சிருக்கேன், அவன் ஆசையை ஏன் தடுக்கணும்னு விட்டுட்டேன். ரொம்ப நாள் கேட்டு கேட்டு நானும் பார்த்துட்டே இருந்தேன். கடைசியாக சரி உங்கள் பிஸ்னஸையே நான் இப்போதைக்கு பார்த்துக்கிடுறேன், பிறகு நான் இதுலேருந்து என்னோட பங்கு சம்பளத்தை எடுத்து அதுலேருந்து நான் என்னோட பிஸ்னஸை பார்த்துக்கிடுறேன்னு இருக்கான். ரொம்ப நல்ல விஷயம் தானல. இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் எங்கே வேலைக்கு போகணும்னு நினைக்குதுவ? பாதிக்கு பாதி நம்ம அப்பா அம்மா சம்பாரிச்சு வச்சா அதுலயே இருந்துக்கிடலாம், எதுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்காவ. இந்த காலத்துல ஒரு அருமையான பையன் சொந்த காலில் நின்று முன்னேறணும்னு நினைக்கான். இதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம்தான். மாப்பிள்ள, நீ யோசிச்சது கரெக்டு தான் பார்த்துக்க. அப்படிதான் இருக்கணும். அப்பா அம்மா காசுல இருந்து சாப்பிடணும்னு என்னைக்கும் நினைக்க கூடாது. நம்மளும் சொந்தமா தொழில் செஞ்சு அதுல முன்னேறணும்னு தான் நினைக்கணும். என்னையா?
ஆமா அங்கிள், நம்ம உழைச்சி முன்னேறி வந்தாதானே அது நமக்கு பெருமை.
சரி சரி மாப்பிள்ள, இன்னும் நீ என்ன அங்கிள் புங்கிள்னு கூப்பிடுறியோ? அதெல்லாம் வேண்டாம், நல்லா அழகா மாமான்னு கூப்பிடு.
இல்லை அங்கிள், அது நீங்கள் புது ஆளாக இருக்கீங்களா, எனக்கு போக போக பழகிக்கிடும்.
ஏலே, நான் ஒன்றும் புது ஆள் கிடையாதுடே. உன்னை சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்த உன் மாமன் தான். நல்லா மாமான்னு அழகா கூப்பிடு. ஆமா அர்ஜுன், சின்ன வயசுல இவன் தான் உன்னை நல்லா தூக்கி வளர்த்தான். என்னை விட இவன்கிட்ட தான் நீ இருக்கணும்னு ஆசைப்படுவ தெரியுமா?
உண்மையாவாப்பா?
அட உண்மைதான் அர்ஜுன். நீ இங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது உனக்கு 5 வயசு இங்கிருந்து நாங்க கிளம்பும் போது, அது வரைக்கும் நீ உன் மாமன் கூட மாமன் வீட்லயே தான் இருப்ப. அப்ப இந்த ஆதிரா இருக்கா பத்தியா, அவளுக்கு சின்ன வயசு, உனக்கு 5 வயசு, அவளுக்கு 3 வயசு பாத்துக்க.
ஓ, அப்படியெல்லாம் நான் மாமாட்ட இருந்திருக்கேனா? எனக்கு ஞாபகமே இல்லைப்பா.
அது சின்ன வயசுல நடந்ததுல மாப்பிள்ள ஞாபகம் இருக்காது.
சரி மாமா, இனிமேல் உங்களை அங்கிள்னே கூப்பிட மாட்டேன், மாமான் தான் கூப்பிடுவேன். சரியா?
ஆ, எப்பயும் அப்படிதான் கூப்பிடணும் என்னையா?
ஆ சரி மாமா.
எப்பா மாமா, எல்லாரும் இங்கே தான் உட்காந்துருக்கிறீங்களோ? அம்மா காப்பி குடிக்க கூப்பிட்டாவ.
மாமாக்கு இப்படி ஒரு பிள்ளையா? இவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேக்கு.
ஐயோ, இவன் இங்கே தான் இருக்கானா? இவன் இங்கே தான் இருக்கான்னு தெரிஞ்சா நான் வந்திருக்கவே மாட்டேன். இவனை பார்த்தாலே எனக்கெல்லாம் பிடிக்க மாட்டேக்கு.
இன்னா வந்துட்டா பாரு என் மருமவா. அர்ஜுன், நான் இப்பதானே சொன்னேன், சின்ன வயசுல நீ மாமா கூடயே மாமா வீட்டில தான் இருக்க ஆசைப்படுவான்னு. உனக்கு 5 வயசு இருக்கும்போது ஆதிராக்கு 3 வயசு. நீயும் அவளும் எந்நேரமும் ஒன்னாதான் கிடப்பிய. ரெண்டு பேரும் சின்ன வயசுல சண்டையே போட்டுக்க மாட்டிய. ஒன்னாவே சுத்துவிய, ஒன்னாவே சாப்பிடுவிய, தூங்குவிய, எல்லாம் ஒன்னாதான் இருப்பிய.
கருமம், இவன் கூடயே சின்ன வயசுல நான் ஒன்றா சுத்திட்டு இருந்தேன்.
ஐயோ, இப்படி ஒரு பிசாசு கூடயே நான் இருந்தேன்.
மாமா, உண்மையா சொல்றீங்களா இல்லை விளையாட்டுக்கு சொல்றீங்களா?
இதுல விளையாட என்ன மக்களே இருக்கு? உண்மைதான், நீயும் அர்ஜுனும் தான் சின்ன வயசுல ஒன்னா இருப்பிய. இது கூட பரவாயில்ல, ஒன்னா விளையாடுறது சின்ன பிள்ளைகள் சின்ன பிள்ளைய பார்த்தா ஆசைப்பட்டு ஒன்னா விளையாடுவாவ. அவன் ஒரு தடவை என்ன செஞ்சான் தெரியுமா? உங்க அப்பன் நீ எதையோ கீழே போட்டு உடைச்சிட்டேன்னு உன்னை ஏசிட்டான். அதுக்கு அவன்கிட்ட சண்டைக்கு நிக்கான். எப்படி ஆதியை நீங்க திட்டலாம்? ஆதிராவை திட்டுறதுக்கு நீங்க யாரு? என் முன்னாடி யாரும் அவளை திட்டக்கூடாதுன்னு 5 வயசுல உனக்காக சண்டைக்கு வந்தான்.
என்னப்பா சொல்றிய? நான் இவளுக்காக சப்போர்ட் பண்ணி சண்டைக்கு வந்தேனா?
அட ஆமா மாப்பிள்ள, அந்த வயசுல சண்டைக்கு வந்த. நாங்களே ஆச்சரியப்பட்டு போயிட்டோம்னா பாரா.
ம், இந்த மொகரக்கட்டை சின்ன வயசுல எனக்கு சப்போர்ட் பண்ணி சண்டைக்கு வேற போயிருக்கானா? ஆனால் இப்போ வல்லு வல்லுன்னு என்கிட்ட தான் சண்டை கட்டிட்டு திரியான்.
கருமம், இந்த பைத்தியக்காரிக்கு வேற நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். சின்ன வயசுல எனக்கு என்னதான் ஆச்சு? ஏன் நான் அப்படி இருந்திருக்கேன்?
முறைக்கிறத பாரு, கண்ணு ரெண்டையும் நோண்டி எடுத்துடலாம் போல இருக்கு. சை, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கப்படாதுப்பா. சின்ன வயசுல நடந்த அந்த கதையை கேளு, இந்த கதையை கேளுன்னு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாவ. நீங்கள் சீக்கிரம் காபி குடிக்க வாங்க, காப்பி ஆறிட போகுது மாமா.
ஆ, என்ன வாரம்மா.
ஏக்கா, சாப்பிட்டியா? ம், அதெல்லாம் சாப்பிட்டேன் டி. 5 இட்லி உள்ள தள்ளிட்டு வந்துட்டேன். எப்பாடா, அது வயிறா வேற என்னதுமா? நான் 3 திங்கிறதுக்கே முக்கிட்டு இருந்தேன், நீ என்ன 5 அசால்ட்டா தின்றுருக்கா? ஏட்டி, நான் சாப்பிட்றத கொறி போடாத டி. ஆமாம் போடியாவ. நான் இப்படி சொல்கிறனால மட்டும் நீ என்ன திங்கிறத குறைக்கவா போற? தின்னி மூட்டை. சோடாபுட்டி, உனக்கு கொழுப்பு அதிகமாயிட்டுன்னு நினைக்கேன். தின்னா தின்னி மூட்டைன்னு தான் சொல்லுவாங்க. தின்னி மூட்டை, தின்னி மூட்டை. ஐயா, மூடிட்டு ப. ஆமாக்கா, இன்னைக்கு என் ரூமுக்கு வந்திருக்க? ஏன் ஊர் ரூமுக்கு போய் உறங்கலையா? ஏமட்டி தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி கேட்கா? என் ரூம்ல தான் அந்த மலை குரங்கு இருக்கே. மலை குரங்கு இருக்கா? ஆமா, அந்த வளர்ந்த மாடு அர்ஜுன் இருக்கானே. அடியே, உங்க சாரை பார்த்து என்னெல்லாம் சொல்லுதா நீ? ம், நல்ல சாரு. எனக்கு அவனை அங்கே வச்சே பிடிக்கவே செய்யாது. கடைசியில் பார்த்தா நம்ம வீட்டுக்கே வந்து என் ரூம்லேயே படுத்து கிடக்கான் எருமை மாடு. சரி விடு விடு, என்னத்த சொல்ல, எல்லாம் நேரம். சரி விடு, 2 நாள் தானே கிடப்பான், பிறகு போயிட போகிறான். போயிட போகிறான் இல்லை மேடம், நீயும் தானே கூட சேர்ந்து அவன் கூட ஊருக்கு போவே. ஏய், நான் என்ன அவனை கல்யாணம் பண்ணிட்டு அவன் பிறத்தாலேவா போக போகிறேன்? நான் வேலைக்கு போக போகிறேன். ஓஹோ, கல்யாணம் பண்ணி பிறத்தால போகணுங்கிற ஆசை வேற வந்துட்டா? சீ கருமம், அப்படியெல்லாம் எனக்கு ஒரு நாளும் ஆசை வராது. அவனும் அவன் மூஞ்சியும். அவருக்கு என்னடி குறை, அழகாக தானே இருக்காரு. அழகாக இருந்தால் நீயே கட்டிக்க. நான் அவரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என் மாறன் மாமாவை தான் கட்டிப்பேன். சே சே, அவர் எனக்கு பொருத்தமாக இருக்க மாட்டார். நீ தான் சென்னைக்கு போய் வேலை பார்க்கா, உனக்கு அந்த ஊரை பற்றி நல்லா தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் கட்டிக்கிட்டாதான் அங்கே போய் நல்லா ஒன்றா வாழ முடியும். எனக்கு இந்த கிராமத்தை தாண்டி ஒன்றுமே தெரியாது. நான் சென்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்ன செய்ய? அடியே என்னடி, நீ இங்கே இருக்கனால தான் வேணான்னு சொல்கிற போல. நீயும் சென்னையிலேருந்து உடனே கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருப்ப போலையே. ஆமாம் சொல்லியிருப்பேன், உனக்கு என்ன? எனக்கு ஒன்றும் இல்லைம்மா தாயே, என் கண்ணு முன்னாடி என் தங்கச்சி வாழ்க்கை எப்படி போகுதேன்னு தான் எனக்கு ஒரு கஷ்டம். உனக்கு அவர் அருமை புரியலை. மூடிட்டு போயிடாமா, சும்மா அவனை பற்றி பேசுகிறதா இருந்தால் என்கிட்ட பேசவே செய்யாத நீ. <laughs> சும்மா தாண்டி சொன்னேன், கோவப்படாத. சரி, அந்த கதையில நம்ம பிறகு பேசுவோம். எனக்கு துணி எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னல, எங்க துணியா? என்ன துணி? ஆ, கறி துணி. ஏ சொல்லுடி, எனக்கு உண்மையாகவே நினைவில்லை. எந்த துணி? ஏடி நீ தானே சொன்ன நான் எப்போ பாரு தாவணியே உடுக்கேன்னு. போன தடவை வந்தப்போ ஒரு துணி தந்தல்ல, இந்த மாதிரி நான் நிறையா வச்சுருக்கேன், ஊருக்கு போய் அடுத்த தடவை வரும்போது கொண்டு வரேன்னு சொன்னல, கொண்டு வந்தியா இல்லை மறந்துட்டியா? ஓஹோ, அதையா கேட்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த பேகை என் ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேனே. சரியா போச்சு போ. உங்கள் அர்ஜுன் மாமா அங்கே தான் உறங்கிட்டு இருப்பாரு, போய் பர்மிஷன் கேட்டுட்டு எடுத்துட்டு வா துணியை. நான் எதுக்குடி அவன்கிட்ட போய் பர்மிஷன் கேட்கணும்? அவன் தான் ஓசியாக என் ரூமில் தங்கியிருக்கான், நான் ஒன்றும் அவன் ரூமில் தங்க கிடையாது. என்ன, நான் நேராக போய் என் பேக் எடுத்துகிட்டு வரேன் பாரு.
ஐயோ கடவுளே, இது என்ன கொசு இப்படி கடிக்குது?
நான் இன்னைக்கு நிம்மதியாக தூங்கின மாதிரி தான். எல்லாம் என் நேரம். இவ வீட்டில் வந்து இப்படி கொசு கடியில் தூங்கணுங்குது.
அட கடவுளே, பேகு அங்கெல்லாம் இருக்கு. குரங்கு எப்படி உறங்கியான் பாரு. இவன் வந்ததுனால என் ரூம் எனக்கு கிடைக்காம போயிட்டு என்னை தூக்கி என் தங்கச்சி ரூமில் போட்டுட்டாவ. என்ன செய்ய, இன்னும் 2 நாள் தானே கடந்துட்டு போகிறான். என் ரூமை அழுக்கு பண்ணாமல் திரும்ப போகும்போது குப்பை அது இதுன்னு போடாமல் நீட் பண்ணி தந்தால் நல்லா தான் இருக்கும். அவன் நீட் பண்ணி தராமல் இருக்கட்டும், எப்படி போகிறான்னு நானும் பார்க்கேன். சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். நம்ம வேற தங்கச்சிக்கு துணி கொண்டு வந்திருக்கோம். அந்த துணியை வேற நம்ம ரூம் ஞாபகத்தில் இங்கே வச்சுட்டு போயிட்டோம். இப்பயே வேற அவ எடுத்துகிட்டு வர சொல்லி கேட்கா. சரி, அந்த பக்கம் போய் எடுத்துகிட்டு வருவோம்.
இவன் வேற முழிச்சிட போகிறான். முழிச்சா இந்த நேரத்தில் இங்கே எதுக்கு வந்தேன்ட்டு நம்ம சொல்கிறதே புரியாமல் லூசு மாதிரி பேசிட்டு கிடப்பான். சீக்கிரம் எடுத்துகிட்டு போயிட வேண்டியதா. என்னது இது, எட்ட வேற மண்டக்கு? அன்னைக்கு கீழே ஒரு பலகை இருந்து அதில் மிதித்து மேலே வச்சுட்டேன். இப்போ எட்ட மண்டக்கு. சரியான மெண்டலாக இருப்பான் போல. நானே நைட்டு நேரத்தில் இங்கே வந்து நின்றுட்டுருக்கேன், லூசு மாதிரி தூக்கத்தில் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். முதல்ல எடுத்துகிட்டு இடத்த காலி பண்ணணும். ஆ எம்மா.
பார்த்து பார்த்து. இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ற?
அது வந்து என்னோட பேக் இங்கே இருக்குது, அதை எடுக்க வந்தேன்.
பேக் எடுக்க இப்படி திருட்டு போன மாதிரி அன்டைமில் தான் வருவியா? ஏன் மார்னிங் எடுத்துக்கலாம்ல?
இல்லை, அதில் என் தங்கச்சிக்கு நான் கொண்டு வந்த ட்ரெஸ் இருக்குது, அவள் கேட்டா அதான் எடுக்க வந்தேன்.
எங்கே இருக்கு?
அந்த பீரோ மேலே.
பார்த்து எடுக்க வேண்டியதானே? பாரு, ஸ்லிப் ஆயிருச்சு. நான் இருந்தனால பரவாயில்ல, இல்லைன்னா கீழே விழுந்து அடிபட்டிருக்கும்ல உனக்கு.
இல்லை, பொறுமையாக தான் எடுக்க ட்ரை பண்ணேன், கால் ஸ்லிப் ஆயிருச்சு.
பார்த்து கவனமாக வேலை செய் என்ன.
என்ன இவன் ரொம்ப நல்லவன் மாதிரி பேசிகிட்டே இருக்கான், விட வேற மாட்டேங்கிறான். ஆ சரி, கொஞ்சம் கையெடுக்கிறீங்களா?
ஹலோ, உன்னை இப்படி பிடிச்சிட்டே நிற்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை. நீ விழ போனியேன்னு ஹெல்ப் தான் பண்ண என்ன.
எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்குன்னு ஹெல்ப் பண்ணிகிட்டே விடணும், இப்படியே பிடிச்சி வச்சிருக்க கூடாது.
உனக்கு போய் ஹெல்ப் பண்ண பாரு, என்ன சொல்லணும்.
நான் ஒன்றும் உங்களை ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்கலையே.
பேசுவடி, நல்லா பேசுவ.
நான் பிறந்ததுலேருந்தே நல்லா பேசுவேன்.
அதான் நீ பேசாம உன் வாயை மூடினாதான் உலகம் அழிஞ்சிருமே.
என்னை பற்றி அனாவசியமாக பேசுகிற வேலையெல்லாம் வேண்டாம் என்ன.
அப்படி தாண்டி பேசுவேன்.
என் ரூமில் இருந்துட்டு என்னையே இப்படிலாம் சொல்கிற?
எப்பா, இவங்க பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் கொடுத்துருக்காங்க, பேசுகிறாங்க. கொசுக்கடி தாங்க முடியல, இதெல்லாம் ஒரு ரூமு.
பாவம்னு உனக்கு இடம் கொடுத்ததே பெருசு என்ன. என் ரூம் இப்படி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. 5 ஸ்டார் ஹோட்டல் தான் வேணும்னா அங்கே போய் தங்கு. உன்னை யார் இங்கே தங்க சொன்னா?
என் நேரம், அதான் நான் இங்கே தங்கியிருக்கேன்.
என் கரகம், அதனால தான் உனக்கெல்லாம் போய் ரூம் கொடுத்துருக்கேன்.
ஏய், ரொம்ப பேசாதடி.
நீ ரொம்ப பேசாதடா.
அப்படி தாண்டி பேசுவேன்.
சீப்ப குரங்கு.
யாரு யாரு நான் குரங்கா?
குரங்கு, மொளை குரங்கு நீ.
ஆமா, நீயும் தான் நல்லா மாடு மாதிரி இருக்க. வெறும் மாடு இல்லை, மலை மாடு.
சீ, உன்கிட்டலாம் பேசி என் டைம் வேஸ்ட் பண்ண நான் விரும்பலை. முதல்ல என்னை விடு.
எப்பா, இவ டைம் நம்மகிட்ட பேசி தான் வேஸ்ட் ஆயிருச்சு. போடி.